ஒருவனுக்கு முதலாளி நல்லபடியாக அமைஞ்சு போயிட்டாக்க என்ன வேலையை பார்த்தாலும் சரி அவனுடைய எதிர்காலம் எங்கேயோ போயிடும். சவுதி அரேபியாவில் ஒரு பாகிஸ்தானிய நபர் 40 ஆண்டுகளாக பணியாற்றி வந்திருக்காரு. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் ரியால் வந்து இப்போ வெகுமதியாக கொடுத்துருக்குறாங்க. அந்த செய்தியை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இன்றைக்கி எல்லோரும் அதிகமாக பேசக்கூடிய விஷயமாக இதுதாங்க இருக்குது. சவுதி அரேபியாவில் பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு நபர் இங்கு இருக்கிற சவுதி குடும்பத்தில் 42 ஆண்டுகள் இங்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போது தன்னோட வயது மூப்பு காரணமாக இங்கிருந்து வேலையை விட்டு தன்னுடைய நாட்டுக்கு திரும்ப முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த அரபி அதை ஏற்றுக்கொண்டார். ஏன்னா இந்த பாகிஸ்தான் நபருக்கு இப்போது வயது ரொம்ப அதிகம், அதனால் அவர் இப்பொழுது நாட்டுக்கு போகிறது தான் சிறந்தது என்று அவர் முடிவு செய்தார். இதற்காக அவர் செய்த சம்பவம் தான் மிகவும் சிறந்தது. தன்னுடைய இருப்பில் அவர் அதிக வருடங்களாக சேர்த்து வைத்த ஒரு தங்க கட்டியை அவருக்கு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். அந்த தங்க கட்டி இன்றைய தங்க மதிப்பிற்கு சவுதி ரியால் 2.5 லட்சம் ரியால் மதிப்பு, நம்ம இந்திய மதிப்புக்கு சொன்னால் 48 லட்சம் ரூபாய். இதே பாகிஸ்தான் மணிக்கு எவ்வளவு என்று தெரியுமா? 1,60,00,000. இந்த செய்தி காற்று போல சவுதி அரேபியா முழுவதும் பரவியதால் இன்று மக்கள் அனைவரும் அந்த அரபியை பாராட்டுகிறார்கள். கண்டிப்பாக அந்த பாகிஸ்தானுக்கு இந்த உதவி மிக மிக உதவியாக இருந்திருக்கும். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான செய்தி இது. ஒரு அதாவது பணி புரியக்கூடிய ஒரு நபருக்கு ஏதோ தன்னால் முடிஞ்சது தான் செய்வாங்க. ஆனால் இவர் வந்து தன்னுடைய சேமிப்புலேருந்து எடுத்து கொடுத்துருக்கிறார். ஏன்னா அந்த அளவு தன்னுடைய வீட்டுக்கு உழைச்சிருக்கிறாரு, தன்னுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளாக வளர்ந்துருக்கிறாரு. இவரோட வயது மூப்பு கிட்டத்தட்ட 45 42 வருஷம் ஒரு குடும்பத்தில் வேலை செய்கிறதுனாக்க சாதாரண கிடையாதுங்க. அந்த மக்களை அந்த மனிதர்களை புரிஞ்சுக்கணும், அந்த மனிதர்களுடைய குடும்பங்களில் உள்ள அத்தனை பேருடைய அன்பையும் பெறணும். அப்போ தான் இது மாதிரியான ஒரு வாய்ப்பெல்லாம் நமக்கு கிடைக்கும். தங்க கட்டி இன்றைய தங்க மதிப்பிற்கு சவுதி ரியால் 2.5 லட்சம் ரியால் மதிப்பு, நம்ம இந்திய ரூபாய்க்கு சொன்னால் 48 லட்சம் ரூபாய். இதே பாகிஸ்தான் மணிக்கு எவ்வளவு என்று தெரியுமா? 1,60,00,000. இந்த செய்தி காற்று செய்தி போல சவுதி அரேபியா முழுவதும் பரவியதால் இன்று மக்கள் அனைவரும் அந்த அரபியை பாராட்டுகிறார்கள். கண்டிப்பாக அந்த பாகிஸ்தானருக்கு இந்த தங்கத்தினால் கிடைக்கும் பணம் தன் பரம்பரையை உட்கார்ந்து சாப்பிட அளவுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். இவ்வாறு அரபியை அங்கே பேசிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இது வந்து நிறைய நம்ம வந்து கேட்குறோம், இதெல்லாம் எப்படி சாத்தியப்படுது அப்படின்னாக்க இதற்கெல்லாம் காரணம் வந்து இஸ்லாம் தாங்க. அடிப்படை இஸ்லாம், நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்த அந்த வழிமுறை, அதாவது வேலை செய்யக்கூடியவர்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், அவர்களுக்கு எப்படி மனம் குளிர செய்யணும், இதெல்லாம் அவர்கள் படிப்படியாக எடுத்து சொன்னதை ஃபாலோ பண்ணுறதுனால தான் இது மாதிரியான அதிசயங்கள் நிகழுது. இல்லைன்னா அவருக்கு வந்து 1000மோ 2000மோ கையில் கொடுத்துருந்தா போயிட்டு வாப்பான்னு சொல்லியிருக்கலாம். மறுமையை நம்பினதுனால தான் இதெல்லாம் செய்கிறார் அந்த சவுதி. சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
இந்த பெண் வந்து வட மாநிலத்தில் சட்டக்கல்லூரியில் பயிலக்கூடிய ஒரு சட்டக்கல்லூரி மாணவி. இவங்க என்ன சொல்கிறாங்கனாக்க, எங்களுடைய கரிகுலம்லாம் இப்போ தூக்கிட்டாங்க சட்டக்கல்லூரியில், எல்லாம் வந்து மனுஸ்ருமிதி, அர்த்தசாஸ்திரம், மனுசாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக என்னென்னமோ புதுசு புதுசாக வந்து அதை போதிக்கிறதுக்கு ஆசிரியர்களும் வராங்க. சட்டத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஒரு தடவை வந்து அம்பேத்கர் வந்து இந்த மனுஸ்ருமிதியை கொளுத்தியே இருக்கிறாரு, இது வந்து மனித குலத்துக்கு எதிரான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட அந்த மனுஸ்ருமிதியை வந்து எங்களுடைய பாடத்திட்டத்தில் வச்சுருக்கிறாங்க. எங்களுக்கு ஒன்றுமே புரியல. அதில் வந்து பெண்களை வந்து மிகவும் பாவத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னும், சூத்திரர்கள் யார், பஞ்சமர்கள் யார் அப்படின்னு மனிதர்களை வந்து வகைப்படுத்துது. இது இப்படிப்பட்ட ஒரு நூலை வந்து எப்படி சட்ட புத்தகத்தில் வந்து வச்சு அந்த சட்டமாக எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து சட்டக்கல்லூரி மாணவி வந்து கேட்குறாங்க. இப்போ இவங்க வந்து வட மாநிலத்தில் வந்து ஆட்சி பண்ண விட்டால் அதே தென் மாநிலத்துக்கு வந்தாக்க என்ன ஆகும், இங்கே நிலைமை, கல்வியோட தரம் எப்படி போகும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இதை வந்து நம்ம மிகவும் கடுமையாக எதிர்க்கணும். அந்த பெண் பேசுகிற அந்த வீடியோவையும் பாருங்கள்.
मैं लॉ स्टूडेंट हूँ और हमें हमारा करिकुलम पूरा सैफरनाइज कर दिया गया है। जूरिस्प्रूडेंस में हमारे करिकुलम में मनुस्मृति डाल दिया है। कौटिल्य, अर्थशास्त्र, पुरुषार्थ, ऐसे ऐसे शब्द सिलेबस में है और उनको टीचर क्लासरूम में पढ़ा रहे हैं। मनुस्मृति को, वर्ण प्रथा को, सब कास्ट सिस्टम को डिफेंड करा जा रहा है। तो कॉन्स्टिट्यूशन जिसका बेसिस है लॉ, लॉ कॉन्स्टिट्यूशन के बिना थोड़ी चलेगा, उसको नहीं पढ़ाया जा रहा है, मनुस्मृति को पढ़ाया जा रहा है, जो कि बहुत खतरनाक बात है। तो विपक्ष तो जो बोल रहे हैं वो सच्चाई है। आप आइए आइए पढ़िए हमारे क्लासरूम्स में, पता चलेगा।
तो मनुस्मृति से दिक्कत क्या है?
मनुस्मृति एक रीजन है, डॉक्टर भीमराव अंबेडकर ने एक वक्त पे मनुस्मृति जलाई थी, एक रीजन है, हर साल मनुस्मृति दहन दिवस मनाया जाता है। रीजंस को खंगालेंगे तो पता चलेगा मनुस्मृति में औरतों की जो एक पोजीशन है वो जानवरों से भी नीचे रखी गई है।
இந்த பெண் அழகாக சொல்கிறாங்க, மனுஸ்ருமிதி வந்து பெண்களை வந்து மிருகத்தை விட கேவலமாக நடத்துனது. அப்படிப்பட்ட அந்த மனுஸ்ருமிதியை வந்து பாடமாக வச்சுருக்காங்க. நம்ம நாட்டுடைய சட்டத்திட்டங்கள் என்னவோ அதில் சட்டமாக வைக்கணும் சட்டத்துறையில். இவங்க கொண்டு போய் கௌடில்யருடைய அர்த்த சாஸ்திரம், மனுஸ்ருமிதி இதெல்லாம் கொண்டு வந்து எங்களுக்கு வந்து பாடமாக வச்சு இதை நீங்கள் படிங்கன்னாக்க நாங்கள் என்னத்தை படிக்கிறது, எப்படி எங்களுடைய அறிவு வளரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண் வந்து கேட்குறாங்க. இப்போது இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும், நாடு முழுக்க இது மிகப்பெரிய பிரச்சனை உண்டு பண்ணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் வருங்காலம் எப்படி இருக்குன்னு. சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
Iqra Hasan Samajwadi கட்சியோட எம்பி, சிறந்த, அதாவது இங்கிலாந்தில் படித்தவங்க, டெல்லியில் அதாவது ஆரம்ப கால கல்வியெல்லாம் டெல்லியில் படிச்சுட்டு பிறகு வந்து இங்கிலாந்து போய் அங்கேயும் பட்டப்படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இந்த தடவை கைரனாவில் வந்து வேட்பாளராக இருந்தாங்க, எம்பியாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க இக்ரா ஹசன். இவர் வந்து வரலாறு படைச்சிருக்கிறார். ஆனால் இது ரெண்டாவது பார்லிமெண்ட்டில் வந்து அமித்ஷாவுக்கு எதிராகவும் மோடிக்கு எதிராகவும் நிறைய பேச்சுக்கள்லாம் நிறைய பேசியிருக்கிறாங்க. அந்த நாடாளுமன்ற உரைகளெல்லாம் நம்ம பார்த்தாவே தெரியும். இதில் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டானுங்க சங்கிகள். எப்படி ஒரு முஸ்லீம் பொண்ணு வந்து அதுவும் இந்த அளவு பேசுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த பெண்ணை வந்து தரக்குறைவாக பேசுகிறது, அந்த பெண்ணுடைய நடவடிக்கைகள் சரியில்லைங்கிறது மாதிரி, முள்ளின்னு, அதாவது முல்லான்னு சொல்லிட்டு ஆண்களை சொல்கிறானுங்களா, அதனால் முள்ளின்னு பெண்களை சொல்லி அந்த பெண்ணை வந்து கொச்சைப்படுத்துறது, இப்படி பலவாறாக பிரச்சனைகள் பண்ண ஆரம்பித்தாங்க. உடனே இவங்க வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி என்னை வந்து இந்த அளவு கேவலப்படுத்துறீங்களே, நான் என்ன செஞ்சேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இக்ரா ஹசன் வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதையும் நம்ம பார்த்தோம். அந்த வீடியோலாம் பார்த்துட்டு பல ஹிந்துக்களே வந்து இக்ரா ஹசனுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி கடைசியில் அவன் போய் ஒளிஞ்சுக்கிட்டான். இப்போ அந்த பிஜேபி தலைவருக்கான எப்படி இந்த இக்ரா ஹசனை வந்து பேசினானோ அவன் இன்றைக்கி வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்ன உடனே அவன் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறான் இப்போ. அதனால் வந்து இந்த ரெண்டாவது இப்போ இந்த பெண்ணுக்கு வந்து நல்ல மதிப்பு இப்போ அதிகமாக இருக்குது. கத்தார்லேருந்து அழைப்பு விடுக்கப்பட்டு கத்தாருக்கு போனாங்க. அங்கே பயங்கரமான வரவேற்பு இவங்களுக்கு. அதாவது ஒரு மனிதனுக்கு சிறப்பு கிடைக்கணுன்னாக்க எப்படிலாம் சிறப்பு கிடைக்கிது பாருங்கள். சங்கிகள் வந்து இன்னும் மனம் விரும்பி சாகட்டுங்கிறது மாதிரி அந்த பெண்ணுடைய அந்த மீட்டிங்கையும் பாருங்கள்.
आज जिस अजीम शख्सियत के लिए आप और हम यहाँ पर इकट्ठा हुए हैं, सर सैयद अहमद खान, जिन्होंने कौम को वो रोशनी दिखाई और उस वक्त पर दिखाई जब हम ऐसे अंधेरे में धकेले गए थे कि सियासत से और इल्म से हमारी कौम बहुत दूर थी। उन्होंने कहा था कि इल्म ही वो रोशनी है जो कौम को जहालत के अंधेरे से निकाल सकती है। और एक अकेले शख्स ने हमें वो नेमत दी जिसकी बदौलत आज आप लोग यहाँ पर मौजूद हैं। तो मेरी तरफ से मैं आप सभी को दिल से मुबारकबाद पेश करती हूँ कि आपने उस जज्बे को अपने मुल्क से इतनी दूर जिंदा रखा और यही कोशिश आपको और हमें मिलके करनी है कि जो सपना सर सैयद ने देखा।